சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேச இருக்கிறோம். 20/12/2023 புதன்கிழமை மாலை 5:23க்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் விருச்சக ராசி, விருச்சக ராசின்னு எடுத்துக்கிட்டாலே அங்கே பிள்ளையார் வந்துடுவார். விருச்சக ராசி நேயர்களுக்கெல்லாம் ஷார்ட்டாக சொல்கிற பரிகாரம் என்னென்னா, நீங்கள் பிள்ளையாரை பிடிச்சிக்குங்க. அது அரச மரத்து பிள்ளையாராக இருந்தாலும் சரி, ஆலமரத்து பிள்ளையாராக இருந்தாலும் சரி, அது தனிப்பட்ட பிள்ளையாராக இருந்தாலும் சரி, பிள்ளையாரை பிடிச்சிக்குங்க. பிள்ளையார் வம்சத்தை விருத்தி பண்ணக்கூடிய ஒரு தெய்வம். வம்சம்னா உங்களுக்கு தெரியும், வாரிசுகள். விருட்சம்னா மரம், மரம் இருந்தால் மழை வரும். அப்போ மரத்தை காப்பாற்றுறது தான் மரத்தில் பிள்ளையாரை வச்சாங்க, சரிங்களா? பிள்ளையார் மரத்தையும் காப்பாற்றுவார், நம்மளையும் மரத்து போகாமல் காப்பாற்றுவார், மழை தருவார். அதனால் விருச்சக ராசினாலே பிள்ளையார் அங்கே முன்னாடி வந்துடுவார். விருச்சக ராசியில் கேது பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ சனி பகவானுடைய தொல்லைகள் எவ்வளதும் எப்பொழுதும் இருக்காது. விளையாட்ட போனாலே சனி பகவானுடைய நன்மை தான் வரும், தீமைகள் வரமாட்டாது. அப்போ விருச்சிக ராசி செவ்வாயுடைய ஆதிக்கம், முருகப்பெருமானுடைய அருளை பெற்றவர், அம்பாளுடைய அருளை பெற்றவர், விநாயகப் பெருமானுடைய முதன்மை அருளை பெற்றவர்கள். இவங்களுக்கு இந்த ஏழரை சனி கொஞ்சம் பாதிப்பை தான் கொடுக்கும். சனி செவ்வாயே இயற்கை பிரளயம்னு சொல்லுவேன். அப்போ அவருடைய ஜாதகத்தில் நம்ம பார்த்தோம்னா சனி எங்கே இருக்குது, செவ்வாய் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பரிகாரம் சொல்லலாம். அது எது இல்லாமலே விருச்சக ராசிக்கு என்ன சொல்லணும்னா பிள்ளையார் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து அறிவு ஜீவி, கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. லா அண்ட் ஆர்டர், காவல்துறை, இராணுவம், சட்ட வல்லுநர்கள், அரசியல் வல்லுநர்கள், உயர் அதிகாரிகள், அதாவது மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்களாம் விருச்சக ராசியாக இருக்கும். ஏன்னா லா அண்ட் ஆர்டருக்கு அவங்க தான் பொருத்தமானவர்கள். அதே போல் தொழில் அதிபர்கள், சாதாரண தொழிலாக இருந்தால் ரொம்ப ஜென்டலாக பண்ணுறக்கூடியவர்கள் விருச்சக ராசி. ஆனால் அவங்களுக்கு சோதனை மேல் சோதனை வந்துக்கிட்டே இருக்கும், சோதனை தொடரும். ஒன்றை முடித்தா இன்னொரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அவங்க தோற்று போக மாட்டார்கள். ஆனால் இந்த தடவை உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதில் கவனம் வச்சுக்கணும். அடுத்தது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி முடிவு பண்ணிக்கணும். அதிரடியான பிரச்சனைகளை எடுக்கக்கூடாது. சட்டம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சட்டம் சார்ந்த வல்லுநர்களுடைய ஆலோசனையை பெற்று அதை முடிக்கணும்.
அப்போ உங்களுடைய கவனம்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற விஷயந்தான் முக்கியமான இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு இந்த தடவை கொஞ்சம் சனி பகவானால் தொந்தரவுகள் நிறைய இருக்குது. அதுக்கு தான் பிள்ளையார் வழிபாடு எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே போல் மலை சம்பந்தப்பட்ட கோயில்கள் வழிபாடு எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்கள் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க.